ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலையில் வணக்கம். இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மங்களோட தாண்டி ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்துட்டு இருக்கோம். இறங்கி டயர்லாம் என்னாச்சுன்னு பார்க்கறதுக்கு தட்டி பார்த்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கவுரு ரொம்ப லூஸ் ஆயிடுச்சுங்க. கவுரு லூஸ் ஆனால் மூட்டைலாம் சரியிற மாதிரி இருந்துச்சு பாருங்க. அதனால கவுரெல்லாம் ஒரு இறுக்கு இறுக்கிக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. கவுரெல்லாம் இறுக்கிட்டு தான் கிளம்பணும்னு சொல்லிட்டு சுற்றி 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 வந்து மாமா கவுரு மாற்றி மாற்றி இழுத்து விட்டாரு. நானும் மேலே இழுத்து இழுத்து லூஸ் கவுரெல்லாம் இழுத்துட்டேன். பாய் போட சொன்னார். சரி மழை வராது விடு மாமா, அதுக்குள்ளே நம்ம போய் இறக்கிடலாம்னு சொல்லி நான் தான் சொன்னேன். இப்படி திடீர்னு மழை வந்துச்சு அப்படின்னா பாய் போடுற வேலை வரும். என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு ஒரு பொழுது மழை வராமல் இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க. ஏன்னா பாய் போடணும். இப்போனா இப்படியே போய் இறக்குறதுக்கு போயிட்டோன்னா உடனே இறக்கிடுவாங்க. வெங்காயம் லேட் பண்ண மாட்டாங்க. வர வழியே எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி லூஸாக அந்த கவுரு பாருங்க, எவ்வளோ லூஸாக இருக்குன்னு பாருங்க. லூஸாகவே ஆயிடுச்சு. இதை பூரா இறுக்கிட்டோம். இதுக்குள்ளே மேலேருந்து கீழே சொன்னால் காது கேட்க மாட்டுது, இவர் சொன்னால் எனக்கு கேட்கல. அதுக்குள்ளே மாமாவுக்கு எனக்கு சண்டைங்க. ஒரு வழியாக வந்தா எவ்வளோ லூஸாக இருக்குன்னு கவுரு இழுத்துட்டு வந்தாச்சு. வந்து கேபினில் கட்டுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நானும் வந்துட்டு எடுத்து தளவு எடுத்துகிட்டு வந்து இறுக்கி கட்டிட்டேன். கட்டிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு திராட்சை தோட்டம். அந்த தோட்டத்தை பார்க்கும்போது இவ்வளோ நேரம் பட்ட கஷ்டம் பூரா என் மனசுலேருந்து ஒரு சந்தோஷம். அப்படியே அந்த சந்தோஷத்துலேயே வந்து இறங்கி ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். அது பார்த்தா பிஞ்சு, ரொம்ப பிஞ்சு. அடுத்த டைம் வரும்போது முத்திரும். முத்திருந்தா கூட காட்டுக்காரங்கிட்ட கேட்டு அறுத்து தருவாங்க. எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ பிஞ்சாக தான் இருக்குது. அதனால் அப்படியே ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துகிட்டு, ஆனாலும் அதை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாருக்கெல்லாம் திராட்சை பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஓகே பாய். அப்புறம் அப்படியே கிளம்புனோம். டீசல் வேறு அடிக்கணும். அதனால் பங்கு கிளம்பிட்டோம். அப்புறம் பங்கு போயிட்டு அப்படியே டீசல் போட போயிட்டோம். அப்புறம் டேங்க் ஃபுல் பண்ண சொல்லிட்டு தண்ணியெலாம் பிடிச்சோம். எண்ணெய் விளக்கணும், இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்தால் அதுக்குள்ளே டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. ஃபுல் பண்ணிட்டாங்க. எவ்வளோ லிட்ரு பாருங்க, 400 லிட்ரு. இதுக்கே இருந்த காசு பூரா சரியாயிடுச்சு. நீ டோல்கேட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாடகை போட்டால் தான் உண்டு, ஆன வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டீசலுக்கு இருந்த காசை போட்டு விட்டு திரும்பவும் பார்த்தா கவர் லூஸாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் தூரம் போய் சாப்பிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு திரும்ப கிளம்பிட்டோம். எப்படி டீசல் குடிக்குது பாருங்க.
பாட்டு வாமாமா போகலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அங்கே ஒருத்தவங்க பார்த்துட்டாங்க. வாங்க ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் நாங்கள். சரி அவங்க ஆசையாக கேட்கும்போது என்ன பண்ணுறதுன்னு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு திரும்ப கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு சமைக்கணும்ல, அதுக்கு மாமா எங்கன்னா காய் வாங்கணும்னு கேட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு காய் கடையை பார்த்தேன். சரி மாமா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, அவங்க போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. காய் மட்டும் இல்லை, எனக்கு தேவையானது என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பாருங்க. மாமா வெள்ளரிக்காய் ஒன்னே ஒன்று தான் இருந்துச்சா?
இதே தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன் சந்தையில்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
காய் தான் கிடச்சிது.
பாலு பதிய சாப்பிடலாமே.
நீ சாப்பிடு, எனக்கு வேண்டாம்.
ஐயோ, இது யார் சொன்ன உனக்கு வெள்ளரிக்காய்?
ஆ.
கசப்பா கசக்குது.
ஐயோ
நீயே சாப்பிடு, தேடி கண்டுபிடிச்சு வேண்டாங்க.
ஐயோ, நான் ஒன்று வாங்கிட்டு வந்ததே நல்லதாக போச்சு. 1 கிலோ வாங்கியிருந்தா வேஸ்ட் தான் நாட்டுக்குது. என்ன ஜூஸ் நீ வாங்கிட்டு வந்தியா இதை?
ஐயோ, நீ தானே வாங்கிட்டு வந்த.
சக்.
சும்மா சொன்ன குடி குடி.
வேணாம் வேணாம், வந்து
நான் சும்மா சொன்ன அவன் குடிக்க மாட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா மாமா நாங்கள் ஜூஸ் குடிச்சிட்டு போட்டு பக்கோடா வாங்கிட்டு வந்திருந்தாரு. அது வெங்காய பக்கோடா. சரின்ட்டு அதை ஆளு கொஞ்சம் சாப்பிட்டோம். ஏன்னா இப்போ தான் காய் வாங்கிட்டு வந்திருக்கோம், எங்கேனா நிறுத்தி தான் சமைக்கணும். அதுக்குள்ளேயே பசி எடுத்துச்சு, மணி 3 ஆயிடுச்சு. அதனால இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. நாங்கள் வெங்காய லோடு தான் ஏற்றிருக்கோம். வெங்காய பக்கோடா போடலாம் தான், ஆனால் அதுக்கு வண்டி நிற்கணும்ல, நின்று மட்டும் தான் செய்யணும். அதுக்குள்ளே ரன்னிங்லேயே சமைக்க சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாவக்காய் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாவக்காய் குழம்பு பாருங்க செஞ்சுட்டேன். மாமா மாமா எந்திரிங்க. மாமா ஏஞ்சி ஓட்டுங்க.
ஆ, அவ்வளோதானே. அப்பா எங்க தம்பி?
எவ்வளோ நேரம் தூங்குவீங்க?
சரி வா. வா.
அப்பா, டீ குடிக்கிறீங்களா? டீ குடிக்கிறியா? டோல்கேட்ல தான் நிக்கிறோம். டீ குடிக்கிறியா?
ஆ ஆ வா, இந்தாண்டா.
ஏந்திரி, போய் குடிச்சிட்டு வந்துரு.